இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு இணைந்திருக்கிறேன். துலாம் ராசி சுக்கிரனினுடைய ஆதிக்கத்திலே வரக்கூடிய ஒரு அருமையான ராசி. இந்த ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு சுகபோக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இயல்பிலே இருக்கும். அதைவிட மிக குறிப்பாக தான் சிறப்பாக உடை உடுத்த வேண்டும், தான் சிறப்பாக தன்னை அழகுபடுத்த வேண்டும், தன்னை சிறப்பாக உயர்வுபடுத்த வேண்டும் வெளியிடங்களிலே என்று ஒவ்வொரு கோணங்களிலும் தன்னை அழகுபடுத்துவதிலும் சீர்படுத்துவதிலும் விருப்பம் காட்டுகிற அந்த துலாம் ராசியினுடைய இயல்பு எப்படி ஒரு சிலருக்கு மாறுகிறது, இதுதான் இந்த பதிவு. இந்த பதிவிலே மிக அதி அற்புதமாக ஒரு ஜாதகரை பற்றி, அவருடைய ஜாதகத்தை பற்றி அலசலாம் என்று யோசித்த பொழுது, எனக்கு ஏற்கனவே துலாம் லக்னத்தை பற்றி ஒரு ஜாதகரை, ஸ்ரீ பகவான் ரமண மகரிஷியை பற்றி ஒரு ஜாதகத்தை, அவருடைய ஜாதகத்தை அலசி இருப்பேன். அதற்கு அடுத்து துலாம் ராசியிலே பிறந்த ஒரு ஜாதகரை பற்றி பேசலாம் என்று இந்த பதிவினை துவங்குகிறேன். சரி அன்பு உள்ளங்களே, பதிவிற்கு செல்வோம். நான் பேசப்போகிற அன்பர் நம்முடைய இறைவனாக, கடவுளாக உலகெங்கும் போற்றப்படக்கூடிய ஸ்ரீ மகா கௌதம புத்தர். இந்த புத்தர் 14ஆம் நாள் ஏப்ரல் மாதம் 623 கிமுவிலே அவதரித்தவர். இவருடைய நட்சத்திரம் விசாகம் 1ஆம் பாதம், துலாம் ராசி, கடக லக்னத்திலே பூத்த ஒரு அதி அற்புதமான துறவி. இந்த இறை துறவிக்கு தன்னகத்தே உணர்ந்த இறை நிலையை, ஞான நிலையை உலகெங்கும் போதித்த அந்த கௌதம புத்தரனுடைய போதனைகள் இன்றளவுமே உலக புகழ் பெற்றது. புத்தர் இங்கிருந்து சென்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் எங்கும் புகழ் பெறும் அளவிற்கு அவர் என்ன செய்தார், அவருடைய ஜாதகம் என்ன சொல்கிறது? இவருக்கு லக்னம் கடக லக்னம், ராசி துலாம் ராசி. அதைவிட குறிப்பாக தனுசிலே கேது இருக்கிறார். அதாவது 6வது வீட்டிலே கேது.
மிக மிக குறிப்பாக குருவின் வீட்டிற்கு தன வீடாக சொல்லக்கூடிய மேச வீட்டிலே கிரக கூட்டங்கள் இருக்கிறது. குரு, சூரியன், சனி, சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் எல்லாம் ஜாதகரினுடைய லக்னத்திற்கு 10லே இருக்கிறார்கள். புத பகவான் 11லும் ராகுதேவன் 12லும் இருக்கிறார்கள். இவர் பிறக்கும் பொழுது குரு மகா திசையிலே 15 வருடம் இருப்பிருந்தது. 1 மாதம் 6 நாள் என்பது இவருடைய பிறந்த தசா இருப்பு விவரம். இந்த கடகலக்ன ஜாதகருக்கு மாதாவின் பாக்கியாதிபதி மற்றும் பிதாவின் சுகாதிபதி புதன் பாதுர்காரகராகிய சந்திரசாரத்திலே லாபஸ்தானத்திலே உள்ளார். இவருடைய அம்ச நிலையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அம்சத்திற்கு மேச லக்னம் வருகிறது, அம்சத்திற்கு மீன லக்னம் வருகிறது. மேசமல்ல மீனம். மேச ராசி அம்சப்படி 3லே சுக்கிரன் இருக்கிறார், 4லே ராகு இருக்கிறார், 5லே புதனும் குருவும் சேர்ந்திருக்கிறார்கள். அதைவிட மிக குறிப்பாக விருச்சக வீடு என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயினுடைய வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். அதைவிட குறிப்பாக குருவினுடைய தனுசு வீட்டிலே சூரியனும் செவ்வாயும் கேதுவும் இந்த 3 கிரகங்களும் இணைந்திருக்கிறது. இதுதான் இவருடைய ஜாதக ராசி அம்ச நிலை. சரி, இவருடைய ஜாதகத்திலே மாதுவின் பாக்கியாதிபதி, மாதாவினுடைய பாக்கியாதிபதி மற்றும் பிதாவினுடைய சுகாதிபதி புதன் பாதுர்காரகராகிய சந்திரசாரத்திலே லாபஸ்தானத்திலே இருந்தார். முன்பே குறிப்பிட்டேன். அம்சத்திலே உச்சகுருவுடன் பஞ்சமத்தில் உள்ள நிலை. 12ஆம் இடத்திற்கு மோட்சக்காரகராகிய கேது வர்க்கோர்த்தமம் பெற்று பார்க்கும் பார்வை இருக்கிறதே, அது அதி அற்புதமான பார்வை. இவருடைய ராசியிலும் அம்சத்திலும் கேது தனுசு வீட்டில் இருக்கிறது. குருவினுடைய வீட்டிலே கேது அமையப்பெற்ற ஜாதகர்கள் ஞானத்தின் விடிவெள்ளியாக இருப்பார்கள் என்று ஒரு பொருள் இருக்கிறது. அதைவிட அந்த கேது செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது குரு வீட்டில் என்று சொன்னால் அந்த ஞானத்திலே புரட்சிகரமான சிந்தனைகள் இருக்கும் என்று அழகாக தெரிகிறது. இவருக்கு முன்பு வாழ்ந்த மகாவீரனுடைய கொள்கைகளை சற்று மாறுபடுத்தி தன்னுடைய கொள்கைகளை வித்தியாசமாகவும் அதே நேரத்தில் எவரும் பின்பற்றும் வகையிலும் மிக எளிமையான கொள்கைகளை புரட்சிகரம் செய்தது செவ்வாய் கேதுவோடு இணைந்து குருவினுடைய வீட்டிலே இருப்பது. அந்த ஆளுமை என்று சொல்லக்கூடிய அந்த ஆளுமை கிரகமான சூரியன் இவர்களோடு இணைந்து அந்த 10ஆம் இடமான தனுசு வீட்டிலே அம்சத்திலே இருப்பது என்று சொன்னால் இதை விட ஒரு மிகப்பெரிய ஆளுமையான ஒரு மனிதர் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அந்த காலத்திலே புத்தரினுடைய பேச்சுரைகளை கேட்பதற்காக லட்சோப மக்கள் கூடுவார்கள் என்று அந்த காலத்தில் உள்ள பாலி மொழியில் உள்ள குறிப்புகள் எல்லாம் கூறுகிறது. இன்றைய காலத்திலே ஏதாவது ஒரு மீட்டிங் வைத்தால் 100 பேர் வருவதே அது சிரமம். அந்த காலத்திலே வளர்ச்சி இல்லாத காலத்திலும் கூட இந்த மனிதனுடைய ஆளுமை திறனால் அத்தனை உள்ளங்களையும் கட்டி போட வைத்ததனுடைய காரணம் இவருடைய ஞான ஆளுமை. அந்த மோட்சக்காரகனான கேதுவினுடைய லீலை, அந்த கேதுவோடு செவ்வாய் சூரியன் இவர்களுடைய இணைவு பத்திலே, இதெல்லாம் மிக அருமையாக இருக்கிறது. இந்த புத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசியிலே ஆட்சி பலத்துடன் அம்சத்திலே திக்பலத்துடன் இருப்பது இவரை நாடே போற்றக்கூடிய வீடு பேரை நல்கிய ஒரு நிலைக்கு உதாரணமாக இருக்கிறது. இந்த நாடு போற்றக்கூடிய ஞானி இந்த கௌதம புத்தர் ஜாதகத்திலே ஞான பீடாதிபதியாக விளங்கக்கூடிய குரு கேதுவினுடைய சாரத்திலே ஏறி அம்சத்திலே உச்சம் பெற்றதனால் தான் ஒரு தெய்வ நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடிந்தது. சத்புத்திரனாக பிறந்து சத்புத்திரனை பெற்று தனது 29ஆம் வயதிலே, அதாவது வாழ்க்கையை வாழ வேண்டிய வயதிலே ஒரு மனிதன் உலகத்தை துறந்து ஞானியாகி கடவுள் நிலைக்கு சென்றிருக்கிறான் என்று சொன்னால் இப்படிப்பட்ட மனநிலை யாருக்கு வரும்? அன்பு நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்கள் ஆடம்பர வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அதே வேளையிலே அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியும் விருப்பமும் ஒரு சில காலகட்டத்திலே வெறுப்பு தட்டிவிட்டால் அவர்களைப் போல எளிமையான மனிதர்கள் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த குணாதிசயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நம்முடைய கௌதம புத்தர் அவர்கள். அவருடைய 29ஆம் வயதிலே சனி திசை ராகு புத்தி புதனுடைய அந்தரத்திலே அனைத்தையும் துறந்து நாடு விட்டு காடு மேவி 6 வருடம் கடும் தவம் கொண்ட அவருக்கு புதன் திசை சுய புத்தியினுடைய இறுதியில்தான், அதாவது அந்த புதன் பகவான் அம்சத்திற்கு மிக அழகாக 5இலே அமர்ந்து குருவோடு சேர்ந்திருக்கிறான். அப்பொழுது ஞானம் அறிவான அந்த 5ஆம் பாவத்திலே புத பகவான் குருவோடு உச்சம் பெற்ற குருவோடு இருப்பது என்பது அவருடைய ஞானத்தை தர வேண்டிய நிலையை உணர்த்தியது. அப்படிப்பட்ட புதன் திசை சுய புத்தியினுடைய இறுதியிலே வைகாசி திங்கள் பௌர்ணமி என்று அந்த போதி மரத்தடியிலே ஞானம் கிடைத்த அந்த போதி ஞானகன் துன்பத்திற்கு காரணம் ஆசை என்ற ஒரு பேருண்மையை கண்டறிய வைத்தது 12க்குரிய புதன், 12இல் அமர்ந்த ராகு. இந்த ராகு எந்த அளவிற்கு வாழ்க்கையினுடைய உச்சத்தை அளிக்கிறானோ அந்த அளவிற்கு வாழ்க்கையினுடைய யதார்த்த உண்மை நிலையாமையும் சொல்லக்கூடிய நிலையை ராகுவுக்கு காரகத்துவத்திலே இருக்கிறது. கேதுவுக்கு நிலையாமை என்ற ஒரு கோணத்திலே இவருக்கு கேது பகவான் மிக அழகாக ஆறிலே இருந்தாலும் லக்னத்திலே, அதாவது ராசிக்கு 12இலே மிக அழகாக ராகு பகவான் அமர்ந்திருப்பது மிக மிக சிறப்பு. அதைவிட குறிப்பாக 12க்குரிய புதனும் 12இல் அமர்ந்த ராகுவுமே இவருடைய அந்த பேருண்மையை கண்டறிய காரண கிரகங்களாக இருந்திருக்கிறது. இவரினுடைய முத்தி நிலைக்கு கோள் அமைப்பு படியமைத்து கொடுத்ததிலே மிக அழகாக ஜாதகத்திலே தெரிகிறது. தனது 80வது வயதிலே சூரிய தசையிலே ராகு புத்தியிலே புதன் அந்திரத்திலே தனது ஸ்தூல தேகத்தை நீத்து சூட்சம காரண தேகத்தை களைந்து வீடு பேறு பெற்ற அந்த வித்தகர், நம்முடைய இறைவனாக போற்றப்படக்கூடிய அந்த கௌதம புத்தர் அந்நாளிலே அவர் செய்த விஷயங்கள் என்னாலும் போற்றப்படும் விதமாக அவரை அரசெல்லாம் கௌரவித்துள்ளது. அதைவிட மிக குறிப்பாக இத்தகைய தவசீலர் நம்முடைய நாட்டிற்கு சொந்தக்காரர். ஆனால் இன்று இவரை உலகமே கொண்டாடுகிறது, போற்றுகிறது. அப்படிப்பட்ட மிக அருமையான மனிதரை, அந்த மிக அருமையான ஞானியை, அவரை கடவுள் என்றே நாம் சொன்னாலும் தவறில்லை என்கிற கோணத்திலே அப்படிப்பட்ட இறைநிலை அடைந்த அந்த கௌதம புத்தரினுடைய தாள்களிலே கண்ணீர் மல்க இந்த பதிவினை சமர்ப்பித்து விடை பெறுவது உங்கள் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.